நடத்தி இருக்கும் எனது அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு பற்றி ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம அங்கே இந்த இப்போ முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா இந்திய திருநாட்டில் வந்து எல்லாருக்கும் வந்து சகோதரங்களை முத்திரையரை தவிர்த்து எல்லோருக்கும் சுதந்திரம் கிடைக்குது இப்போ நம்ம இரண்டாவது சுதந்திரத்துக்கு வந்து நம்ம வந்து தயாராகிட்டு இருக்கோம் இரண்டாவது சுதந்திர போருக்கு நம்ம வந்து தயாராகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நடவடிக்கைகள் ஏன்னா அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து ஐம்பது ஆண்டு காலமாக நம்ம மேலே சவாரி செஞ்சு முடிச்சுட்டாங்க எல்லா பதவி பகுதியையும் அவங்க அனுபவிக்கிட்டாங்க எல்லாம் பண்ணிவிட்டு முத்திரையர்களை பழிவாங்கிற கட்டத்துக்கு போய் வந்துட்டாங்க தொடர்ந்து வந்து முத்திரையர்கள் மேலே வந்து ஆதிக்கத்தை செலுத்தி வந்து வளர விடக்கூடாது ஒன்றா இணைய விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீட்டில் வந்துங்க ஏற்கனவே நூற்றி ஒன்பது ஜாதியில் முத்திரையர் வந்து இருபது பர்சன்ட் இடஒதுக்கீட்டில் இருக்கும் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பதினேழு பர்சன்ட் கேட்குறாங்க இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய சட்ட அமைச்சர் பதினஞ்சு பர்சன்ட் முதலமைச்சர்கிட்ட கேட்டு வாங்கி வச்சுட்டார் வாங்கி ரெடியாக வச்சுருக்காரு அது தான் பாடாள மக்கள் கட்சி வந்து அவங்க போராடி கிடைச்ச மாதிரி ஆவணங்கிறதுக்காக வந்து அந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறதா சொல்கிறாங்க அடுத்தது வந்து இப்போ இருபது பர்சண்டில் நூற்றி ஒம்பது ஜாதியில் பதினேழு பர்சன்ட் இல்லை பதினஞ்சு பர்சன்ட்டை வன்னியர்களுக்கு கொடுத்தாச்சுன்னா மீதி இருக்கிற அஞ்சு பர்சன்ட்டில் முதலீடுகளை என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள் இது என்ன மாதிரியான இடஒதுக்கீடு கொள்கை இது எனக்கு ஒன்றும் புரியல ஜனநாயக நாட்டில் நம்ம வாழ்கிறோமா இல்லை காட்டுமிராண்டிகள் ஆட்சி பண்ணக்கூடிய நாட்டில் நம்ம வாழ்கிறோமா இதுக்கு சட்ட அமைச்சர்கள் ஆரம்பித்து மீன்வளத்துறை அமைச்சரில் ஆரம்பித்து முதலமைச்சர் வரைக்கும் நாங்கள் வந்து பரிசீலிக்கிறோம்னு சொல்றதே எவ்வளோ பெரிய தவறு இது இது எவ்வளோ பெரிய ஆதிக்கம் இது சொல்லுங்கள் பார்க்கலாம் ஒரு பெரும்பான்மை ரெண்டு கோடி மக்கள் வாழக்கூடிய முத்திரையர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லியிருங்க இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்ல வர்றீங்க அதுதான் உங்களுடைய செயல்பாடு காரணம் வந்து எங்களை வந்து பிரிச்சாலும் சூழ்ச்சியை நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்கிறது நீங்கள் நிறையா தலைவர் இருக்காங்க இப்போ நிறையா தலைவர்லாம் இல்லை நாங்கள்லாம் முடிவு பண்ணி தான் ஒன்றா தான் வந்துருவோம் ஒரு சில கை கூலிகள் உங்களோட ஏதோ போடுற பிச்சைக்கு எதாவது அங்கே நிற்கிறாங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது அவங்கள நம்பி போனீங்கன்னா நீங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி டெபாசிட் இருக்கிறோம் தேடுறது ரொம்ப கஷ்டம் ஏன்னா அண்ணா திமுகவுடைய ஓட்டு வைக்க முத்திரை எடுக்கிறது உலகம் அறிந்த உண்மை இதை யாரும் வந்து மறுக்க முடியாது இது முதலமைச்சரும் மறுக்க மாட்டார் துணை முதலமைச்சரும் மறுக்க மாட்டார் நான் நம்புறேன் நான் அதே மாதிரி மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவரும் சொல்லியிருக்காரு திமுக ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு பரிசீலிக்கப்படும் இருக்காரு ஆகவே இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே முத்தரையர்கள் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒன்றுக்குள்ளே வரக்கூடாதுங்க அப்படிங்கறத ரொம்ப உறுதியாக இருக்காங்க நல்லா கேட்டுக்குங்க ஏற்கனவே ஒவ்வொரு துறையிலேயும் இருபத்தாறாயிரம் பேர் வன்னியர்கள் வந்து உள்ளே போயிருக்காங்க ஒவ்வொரு துறையிலையும் ஆனால் முத்திரையர்கள் போயிருக்காங்களான்னா இருபத்தாறு பேர் கூட போகாமல் பண்ணிட்டீங்க அதுக்கு பல்வேறு சட்ட சிக்கலையும் பல்வேறு சூழ்நிலைகளையும் நீங்கள் ஏற்படுத்தி உங்களுக்கு வாய்ப்பான சில அடிமைகளை கூட வச்சுக்கிட்டு கேட்டால் முத்திரையர் சங்கம் ஆதரவு தெரிவிக்கிதுன்னு ஒரே வார்த்தையில் முதலமைச்சர் சொல்லிடுறாரு அது எங்கேயாவது செல்லாத காசு கிட்ட கூட்டிட்டு போய் பக்கத்தில் நிறுத்தி வச்சுக்கிட்டு நாங்கள் ஆதரவு சொன்னால் முடிஞ்சு போச்சிங்களா அது உங்களையும் ஏமாற்றி மற்றவங்களையும் ஏமாத்திட்டுங்கிறத அர்த்தம் மரியாதைக்குரிய முதல்வருக்கு என்னுடைய வேண்டுகோளை தான் செய்து முதல்வர் அவர்களே நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு தான் முதலமைச்சர் அதை முதல்ல நீங்கள் மனசில் நினச்சிக்கணும் இடஒதுக்கீடு கைவிக்க உங்களுக்கு எப்படி யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா பரிசீலிப்போம்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வந்துச்சு அப்போ முத்திரையர்கள் போராட மாட்டாங்கண்ணா வன்னியர் போராட்டத்தை நீங்கள் சந்தித்தது வேறு விதம் முத்திரையர் போராட்டத்தை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் பொன்னமராவதியில இதே புதுக்கோட்டையில் எங்கள் போராட்டத்துக்கு வந்து வரம்பே இல்லை ஒன்றுமே பண்ண முடியாது காவல்துறைக்கு ஆள் எடுக்க வேண்டியது நிறையா ஆகணும் அப்படி ஒன்றா பண்ணுங்க பார்க்கலாம் அப்படி பண்ணீங்கன்னா அந்த போராட்டத்தை நீங்கள் வந்து தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது போராட்டம்னா சும்மா ஏதோ வரம்போட போராட்டம் பண்ணுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய பகல் கனவு முதல்வர் அவர்களே தயவு செஞ்சு இடஒதுக்கீட்டில் கைவிக்கலன்னு சொல்லி இன்னொரு வாட்டி யாருக்கு உங்க உங்கள் கூட்டணி நிறைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எங்கள் வீட்டு இடஒதுக்கீட்டில் வைப்பீங்களா நீங்கள் இது எந்த வகைகளைங்க ஆகாது சரி புதுக்கோட்டையில் பதிமூணு ஒன்றியங்கள் பதிமூணு ஒன்றியத்தில் வந்து எத்தனை ஒன்றிய செயலாளர் என்ன தீங்க நீங்கள் கொடுத்துருக்கீங்க எத்தனை ஒன்றிய செயலாளரை கொடுத்துருக்கீங்க ஏற்கனவே மக்களால் தேர்வு பண்ணப்பட்ட சேர்மன்கள் மக்களால் தேர்வு பண்ணப்பட்ட சேர்மன் எத்தனை பேர் நாங்கள் இருந்தோம் அந்த ஒன்றியத்தையாவது எங்கள்கிட்ட ஒப்படைக்கலாமா நீங்க அப்போ கேட்க வாயில் வாயில்லை உங்களுக்கு ஊமைகள் மௌனிகள்னு நினைக்கிறீங்களா நீங்கள் மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களே நான் உங்களுக்கு பல்வேறு கட்டணங்களை தெரிவிச்சிருக்கேன் உங்களுக்கு புதுக்கோட்டையினுடைய உளவுத்துறை புதுக்கோட்டையினுடைய செய்தியாளர்கள் வேணால் நீங்க ஒரு விலையை கொடுத்து வாங்கிருக்கலாம் மல்டி மீடியாவையும் எங்களுடைய சோசியல் மீடியாவையும் நீங்க விலை கொடுத்து வாங்க முடியாது ஏன்னா சோசியல் மீடியாவில் ஒன் இந்த உலகத்திலேயே சேர்க்கக்கூடியவர்கள் முத்திரையர்களையும் இளைஞர்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறேன் மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களே நீங்க குட்ட குட்ட நாங்கள் குணிகிறதா நடத்திக்கிட்டு இருப்பீங்க இப்போ நாங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டோம் முத்திரையர்லாம் நீங்க கொடுக்கற இடத்திலையும் இல்லை நாங்கள் வந்து எடுக்கிற இடத்துல இல்லை பிடுங்குற இடத்துல இருக்கோம் அதை முதல்ல தெரிஞ்சுங்க உங்கள் பீஸாக புடிஞ்சு விடுவோம் நீங்கள் திருப்பியும் மருத்துவத்துறைக்கு மந்திரியும் ஆக முடியாது உங்கள் மேலே இருக்க வழக்குலேருந்து வெளியே வர முடியாது ஏன்னா எத்தனை வழக்குன்னு உங்களுக்கே தெரியாதது அந்த வழக்கை மறைக்க நீங்கள் எவ்வளோ ரகசியங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாமே எல்லாேருக்கும் தெரிஞ்ச உண்மைதான் இந்த கொரோனாவை வச்சு எவ்வளோ காலி பண்ணிருக்கீங்க எத்தனை மக்கள் எவ்வளோ மக்களை நீங்கள் வந்து எவ்வளோ பேரை பொண்ணு குவிச்சிருக்கீங்கன்னு தெரியும் எங்களுக்கு அதனால மருத்துவத்துறை அமைச்சர் வந்து கொஞ்சம் நிதானத்தோடு நடந்துகிட்டா எல்லா வகையிலையுமே அவருக்கும் நன்மை பயக்கும் உங்களுடைய நடிப்பு சிவாஜி கணேசனை பாவம் உங்களை மீடியாவில் பார்க்கும்போது ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க மக மருத்துவத்துறையில் அவங்கள்ட்ட பேசும்போது ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க அதனால் வந்து புதுக்கோட்டையில் இருக்கிற முத்திரையர்லாம் இழித்தவாயாம் நம்ம எது சொன்னாலும் கேட்பான் மாவட்டத்தை மூணா பிரிப்போம் ரெண்டா பிரிப்போம் எல்லாத்துக்கும் நம்மாலேயே போட்டுக்குவோம் நம்ம கைத்தடிகளையே போட்டு மிரட்டி அரசியல் பண்ணிடுவோம் மட்டும் நினைக்காதீங்க நீங்கள் வந்து மிரட்டி அரசியல் பண்ணிடுவோம் நம்ம அப்படின்னு நினைக்காதீங்க அவர் மருத்துவத்துறை அமைச்சர்களே எங்க போனாலும் வீடு இங்கே தான் இருக்கு இங்க தான் வரணும் உங்க வீட்டை முற்றுகையிடுறது ரொம்ப நேரம் ஆகாது உங்க வீட்டை சுற்றியே நாங்கள் தான் இருக்கோம் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க உங்க அலுவலகத்தை சுற்றி நாங்கள் தான் இருக்கோம் புதுக்கோட்டை கடந்திருவுக்கு வந்துட்டோம்னா இங்கே நாங்கள் தான் ராஜா முத்தரையர்கள் தான் புதுக்கோட்டையில் ராஜா நீங்க இல்லை நீங்க அமைச்சராக இருக்கலாம் இன்னும் நாலு மாசத்துக்கு அதுக்கு பிறகு எங்க வரணுங்கிறதையும் யோசிச்சுக்குங்க யோசிச்சு செயல்படுங்க அதான் உங்களுக்கு நல்லது மற்றவங்களுக்கும் நல்லது அது மாதிரி வந்து இந்த அதிமுக அரசாங்கம் வந்து இடஒதுக்கீடு கொள்கையில் ஒரு தெளிவான உங்களுக்கு தெரியல மரியாதைக்குரிய முதலமைச்சரை குழப்பிடுங்க இடஒதுக்கீடு உங்களுக்கு தெரியலன்னா எங்களை மாதிரி ஆளை கூப்பிட்டாது கேளுங்க என்ன நடக்குதுனால கேளுங்க சொல்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அதனால தெளிவு இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி பதினஞ்சு பர்சன்ட் கேட்டால் கொடுத்துருவோம் நானே நாங்கள் ஆலோசனை பண்ணுறோம் ஆராய்ச்சி பண்ணுறோம் இப்படி இந்த கதையெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க வண்டியர் நினைச்சா திண்டிவனத்தை தாண்டிதான் வாகனங்கள் போக முடியாது இங்க நாங்க நினைச்சோம்னா திருச்சியை தாண்டி தென் மாவட்டத்துக்கு எந்த வண்டியும் போவாது அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க எந்த கட்டத்துக்கும் இறங்குவாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும் நீங்க முன்னாடியே பார்த்துருக்கீங்க அதெல்லாம் கட்டுக்கடங்காதவர்கள் அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க நாடாண்ட எங்களை நாடோடி மாதிரி வச்சு உங்கள்ட்ட எல்லாம் கேட்க வச்சுக்கிட்டு நிக்கிறீங்க பாருங்க இதுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்ட வேண்டிய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அந்த தேர்தலில் எங்களை பாடம் புகட்டுவோம் நாங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணுங்கிறது உங்களை ஆட்சி அமைக்க விடாம என்ன செய்யணுமோ எங்களுக்கும் அரசியல் தெரியும் ஆகவே உங்களுடைய இந்த தேர்தல் கடைசி தேர்தலா இதெல்லாம் முடிவான தேர்தலா அல்லது முத்திரையர்களுக்கு சரியான மரியாதையையும் அங்கீகாரத்தையும் கொடுத்து இடஒதுக்கீடை தேவையில்லாமல் இடஒதுக்கீடு பிரச்சனையில் தலையிடாமல் உங்களுடைய நல்லாட்சியை மீண்டும் பெற்றுக்கொண்டு மீண்டும் முத்திரைகள் துணையோடு ஆட்சிக்குரிய போகிறீர்களா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் இதற்கு உதாரணம் ஒன்றே ஒன்றை இங்கே சொல்லிக்கொள்கிற உளவுத்துறை அவர்களே உளவுத்துறை நண்பர்கள் அவர்களே நீங்கள் வந்து இங்கே இருக்கிற இந்த எடுக்கக்கூடிய செய்தியை வந்து மரியாதைக்குரிய மருத்துவர் மருத்துவத்துறை அமைச்சருக்கு பயந்துக்கிட்டு முதலமைச்சருக்கு நீங்கள் தெரியப்படுத்தாட்ட கூட எங்களுடைய சோசியல் மீடியா மூலமாக முதலமைச்சருக்கு இது போயிடும் அதனால உளவுத்துறை நண்பர்கள் வந்து நியாயமாக நடைபெற்று நடந்து எங்களுடைய பேச்சு அப்படியே முதலமைச்சர்கிட்ட கொண்டு போகும்படி உங்களை மிக பணிவன்பாக கேட்டுக்கொள்கிறேன் கந்தர்வக்கோட்டை ஒன்றியத்தில் கந்தர்வக்கோட்டை ஒன்றியத்தில் இன்னைக்கு கந்தர்வக்கோட்டை தொகுதிக்குள்ளே எடுத்துக்கங்க இதுவரைக்கும் அதிமுக கையில் இருந்த எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர் பதவிகள் இன்னைக்கு திமுக கைக்கு போயிருக்கு இந்த தேர்தலில் அதுக்கு என்ன காரணம் யோசிச்சு பாருங்க ஏன்னா திமுக முத்திரை அடிக்க சீட்டு கொடுத்தவன எல்லா பிரசிடண்டுமே அதிமுக பிரசிடண்டா இருந்தவங்க இன்னைக்கு திமுக பிரசிடண்ட் ஆயிட்டாங்க இது கந்தரவ கூட்டக்குள்ள நடக்கிற அத்தனை பிரசிடண்டுமே அதிமுக பிரசிடண்ட் ஆக வேண்டியவங்க இன்னைக்கு திமுக கைக்கு போயிடுச்சு தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில அதிமுக வெற்றி பெற வேண்டியது முப்பதாயிரம் ஓட்ட முத்திரையர்கள் சுயேட்சா நின்று வாங்கிட்டாங்க முப்பதாயிரம் ஓட்ட நாங்க வாங்கினதுனால அங்க உங்களால எம்பி எலெக்ஷன்ல உங்களால வெற்றி பெற முடியல இது எல்லாத்தையும் நீங்க உங்க மனசுல வச்சுக்கணும் மரியாதைக்குரிய என்னுடைய அருமை நண்பர் முதல்வர் அவர்கள்டும் இதை நேரிலே போய் நான் நிறையா வாட்டி விளக்கிட்டு வந்திருக்கேன் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது இதை நீங்கள் வந்து தற்காத்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கேன் நான் மீண்டும் மீண்டும் உங்களுடைய கைத்தடிகள் சொல்லக்கூடியதையும் மருத்துவத்துறை அமைச்சர் அவருடைய ஆதிக்கத்தை முத்திரைகள் மீது செலுத்துவதற்கு இது இரண்டாவது கட்டம் ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து வீட்டெல்லாம் காலி பண்ண வந்தார் அதெல்லாம் முடித்தோம் அடுத்தது இப்போ இந்த தொகுதியை மொத்தமாக கூறு போட்டு அவருடைய கை கொடுத்துட்டு எங்களை எல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு ஏமாந்தா பையன் நினைச்சிட்டு இருக்காரு முத்தரையர் வாழக்கூடிய பகுதிகளை முறையாக முறையாக பரிசீலனை செய்து அந்த பதவிகளை பகிர்ந்து அளிக்காத பட்சத்தில் மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களே நீங்க எந்த பகுதியிலையும் முத்தரையர் வாழக்கூடிய எந்த பகுதியிலையும் கால் வைத்து உங்களுடைய பிரச்சாரம் நடக்காத அளவுக்கு எங்களால் முறியடிக்க முடியும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக உங்களுக்கு சவாலாக விடுகிறேன் மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சர்களே உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய சவாலாக இந்த சாலையில் தெரியப்படுத்துவது என்னவென்றால் முத்தரையரை கொண்டே ஒரு தொகுதியில் கூட மரியாதைக்குரிய விஜயபாஸ்கர் அவர்கள் வைக்க முடியாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன் உளவுத்துறை அன்பர்களே தயவு செய்து இதை அவருக்கு அதுக்கும் கொண்டு போகுங்கள் அதற்கு மேல் முதலமைச்சருக்கும் கொண்டு போவீர்கள் நம்புகிறேன் நீங்கள் உண்மையிலேயே அதிமுக ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் இதை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்னுடைய உரையை என்பதை கேட்டுக்கொள்கிறேன்

முத்தர ஒதுக்கீக்காதே புறக்கணிக்க புறக்கணிக்காதே ஜனநாயகத்தில் இருந்து முத்திரையை புறக்கணிக்காதே முத்தரையரை புறக்கணிக்கும் உன்னை முத்தரையர்கள் புறக்கணிப்பார்கள் புறக்கணிக்கும் ஆட்சியாளர்களை முத்தரையர்கள் புறக்கணிப்பார்கள் முத்தரையர்களே முத்தரையர்களே ஒன்றினோ ஒன்றிணைவோ உரிமையை மீட்பதற்காக உரிமையை மீட்பதற்காக எந்த கட்டத்திற்கும் செல்வதற்கு தயாராகுவோம் முத்தரையர்களை மதிக்காத அரசியல் கட்சிகளை வீதியில் நடமாட விடாமல் செய்வோம் பறிக்காதே பறிக்காது அரசியலை பறிக்காது பறிக்காதே பறிக்காது முத்திரையர்கள் இட ஒதுக்கீடை படிக்காதே வழங்கிடு வழங்கிவிடு முத்திரையர்களுக்கு உரிய இட ஒதுக்கி கிடையும் உரிய ஜனநாயக பகிர்வையும் வழங்கிவிடு வழங்க விள் வழங்க மறுத்தால் உனக்கு வாழ்வே இல்லை வழங்கிடு வழங்கிடு முத்திரைகளுக்கு உரிய இடஒதுக்கீ கிடையும் உரிய அரசியல் அங்கீகாரத்தையும் வழங்கிவிடு அடிமைகள் பேச்சை கேட்டு பெரும்பான்மை மக்களை விரோதியாக்கிக் கொள்ளாது கை வைக்காதே கை வைக்காது இடஒதுக்கீடே கை வைக்காதே கை வைக்காதே கை வைக்காதே முத்திரையர்கள் இட ஒதுக்கீடு கை வைக்காது முத்திரையர் அரசியல் உரிமைகளை பறிக்காதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் சரியான பாடம் புகட்டுவார்கள் அதற்கு முன் ஆளுங்கட்சி தன்னை திரித்துக் கொள்ள வேண்டும் இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் முத்தரையர்கள் அரசியலை முத்தரையர்கள் அரசியலை பறித்து அனாதையாக நடிக்கும் மருத்துவத்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் மருத்துவத்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம் புதுக்கோட்டையில் வசிக்கக்கூடிய முத்தரையர்களை முத்தரையர்களை அப்புறப்படுத்த நினைக்கும் அரசியல் இருந்து அப்புறப்படுத்த நினைக்கும் மருத்துவத்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம் திருந்துங்கள் திருந்துங்கள் திருந்தவில்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் பறிக்காதே பறிக்காதே முத்திரை இடஒதுக்கீடை ஓங்குக முத்தரையர் புகழ் முத்தரையர் புகழ் புகழ் வாழ்க மாமன்னர் பெருமிடுக முத்தரையர் வாழ்க மாமன்னர் பெருமிடுக முத்தரையர் நம்மளுடைய சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களும் ஏன்னா பேர் சொல்லக்கூடிய காலதாமம் ஆகும் என்பதற்காக வீர சங்கம் சார்பில் இந்த இருபது பெர்சன்ட் தனி இடஒதுக்கீடு அதாவது கல்விக்கும் வேலைவாய்ப்புக்கும் இந்த தனி இடஒதுக்கீடுக்கு இந்த அறவழி போராட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பும் கொடுத்த மதிப்பிற்குரிய ஐயா டிஎஸ்பி அவர்களுக்கும்